இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் கல்யாணமாலை நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. இணைந்து வழங்குபவர்கள் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் பாரிவேர். நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
மகாலட்சுமியினுடைய ஒரு பெருமை என்ன, அவளுடைய மகிமை என்னங்கிறத பார்க்க போறோம். மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுடைய அவதாரமானதே எப்படி அப்படின்னா, பார்க்கடல் அசுரர்களும் தேவர்களும் கடையரா. துர்வாச மகரிஷி இந்திரனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறார். எதனால அப்படின்னா, அம்பாளுடைய மாலையானதை அவர் சிரத்தின் மேல் வைத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற சமயத்துல ஐராவதத்தின் மேல இந்திரன் அமர்ந்தபடி வரார். இந்திரனை பார்த்த துர்வாசருக்கு தோன்றியது, அம்பாள் தரித்த மாலையை இந்திரனிடத்துல கொடுத்தா சகல தேவர்களுக்கும் அந்த ஒரு பாக்கியம் சேருமே, அவர்களால் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சென்றடையுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த மாலையை கொடுத்தாராம். இந்திரன் அந்த மாலையை இறங்கி வாங்கியிருக்கணும், அது கூட பண்ணாதக்கு ஐராவதத்துல அமர்ந்தபடியே அலட்சியமாக அந்த மாலையை வாங்கினார். அலட்சியமாக வாங்கினது பத்தாதுன்னு அதை அப்படியே ஐராவதத்தின் தலை மேல வைத்தாராம். அப்ப என்னாச்சு, நல்ல புஷ்ப மாலை வாசனை, அந்த வாசனைக்கு அத்தனை வண்டுகள் வந்ததாம். எல்லாம் அந்த வண்டு தேனி எல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னா, நல்ல புஷ்பங்கள் இருந்தா அந்த இடத்த சுத்த ஆரம்பிச்சுடும் வந்து. அந்த மாதிரி சுத்துறப்ப என்ன ஆகுது, இந்த யானையினுடைய தலையை சுத்துகின்றது, காதுக்குள்ளெல்லாம் போற மாதிரி இருக்கு. அதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருந்ததாம். பார்த்தது அந்த யானை தலையில இந்த பூ இருக்கிறதுனால தானே இவ்வளவு, அதை எடுத்து கீழே போட்டு நசுக்கி விடுவோம் என்று அதை எடுத்து காலடியில போட்டு அதை சிதைத்து விட்டது அந்த யானை. இதை துர்வாசர் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாம் க்ஷண மாத்திரத்தில் நடக்கிறது. துர்வாசருக்கு அதுல ரொம்ப கோபம் வந்தது. அம்பிகையினுடைய மாலைக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்ததை நான் ஒரு காலம் பொறுக்க மாட்டேன், அதனால உனக்கு சாபம், எல்லா சோபை சக்தி அனைத்தையும் இழந்து விடுவாயாக அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். அப்ப இந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்து பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்கிறச்ச, பிரம்மதேவர் மகாவிஷ்ணு தான் இதற்கெல்லாம் நமக்கு யுக்தி சொல்லணும், அவரை போய் கேட்போம்னு மகாவிஷ்ணு சொல்கின்றாராம். பார்க்கடல்ல இருந்து கடைந்து அமிர்தத்தை பருகிவிட்டோமேயானால் அழிவில்லா வரமை பெறலாம் அப்படின்னார். அப்போ எங்களுக்கு தான் சக்தியே இல்லையே, நாங்க எங்கே இந்த கடையிறதுன்னு கேட்டார். அவர் சொல்றார், அசுரர்களை போய் பார்த்து அவர்கிட்ட பேசி அவர்களை கூப்பிடுங்கள், வருவார்கள்னா. அவர்களுக்கு எதிரிகள் நாங்க, நாங்க கூப்பிட்டா எங்களுக்கு உதவி பண்ண எப்படி வருவார்கள்னா. உதவின்னு கேட்டா தானே பிரச்சனை, பங்குன்னு சொல்லு வந்துடுவார்கள். நான் பங்கு கொடுக்கிறேன், அமிர்தத்தை உங்களுக்கும் கொடுக்கிறேன்னு சொன்னால் அடுத்த நிமிடம் வந்துவிட போகின்றார்கள் அப்படின்னு சொல்ல அசுரர்களை கூப்பிட்டார்கள். அதுபோல பார்க்கடலை அப்படி கடைய ஆரம்பித்தார்களாம். கரு கருன்னு கடைய ஆரம்பித்தார். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி. கீழே பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்துட்டார். கூர்ம அவதாரத்தின் மேல மந்திரமலை, அதை சுற்றி வாசுகிங்கிற சர்ப்பம். ரொம்ப பேர் வாசுகினா பெண் அப்படின்னு நினைக்கிறோம், கிடையாது. வாசுகிங்கிறது ஆண் சர்ப்பம். ஆயிரம் தலை நாகங்களுக்கெல்லாம் அதிபதி, அவருக்குத்தான் வாசுகின்னு பேரு. ஆயிரம் தலை சர்ப்பங்கள்ல ஒண்ணு ஆதிசேஷன். அந்த மாதிரி எத்தனையோ சர்ப்பங்கள் உண்டு, அவற்றுக்கெல்லாம் தலைவன் வாசுகிங்கிற சர்ப்பம். அந்த வாசுகியை அப்படி நாணாக்கினார்களாம். அதன் பிறகு ஒரு பக்கம் தேவர்கள், மற்றொரு பக்கம் அசுரர்கள் பார்க்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். இதுல என்ன ஆனதுன்னா ரெண்டு விஷம், ஆலகால விஷம்னு தானே சொல்றோம். ஆலம்னாலே விஷம் தானே, ஏன் ஆலகாலம்னு சொல்றோம்? ஹால் பிளஸ் ஹால், ரெண்டு விஷம். ஆலம் பிளஸ் ஆலம்னு சொல்வது போல இரண்டு விஷங்கள் வருது. என்ன ரெண்டு விஷம்? ஒன்னு வாசுகிங்கிற சர்ப்பம் கக்கக்கூடியது. மற்றொரு விஷம் எது அப்படின்னா, பார்க்கடல்ல இப்படி ஒரு கடையல் நடக்கும் பொழுது அதுல இருக்கிற அந்த மாலிக்யூல்ஸ் சொல்றோம் இல்லையா, அது உடையும். இப்ப உப்புன்னு சொல்றோமே, உப்புல என்ன இருக்கு? சோடியம் குளோரைடுன்னு அதற்கு கெமிக்கல் ஃபார்முலா சொல்லுவோம். அதை உடைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா விஷம் ஆகுமா. அதனால தான் நம்மளையே அதிகமாக உப்பு எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு பெரியோர்கள் சொல்லுவது வழக்கம். அப்ப அந்த உப்பு உடையறதுனால அதுல இருந்து ரெண்டாவது விஷம், அப்ப ஆலகால விஷம் வருது. பரமேஸ்வரன் அதை பருக அம்பிகை கண்டத்துல கையை வைக்க அது அமிர்தமாக அவர் கழுத்திலேயே நின்று விட்டது. இந்த பக்கம் கடையும் பொழுது ஒரு ஒரு வஸ்துவா வந்துட்டு இருக்கு. அப்படி கடையும் பொழுது அதில் இருந்து அமிர்தம் வரத்துக்கு முன்னாடி மகாலட்சுமியானவள் தோன்றுகின்றாளாம். லக்ஷ்மி க்ஷீர சமுத்திரராஜ தனயா அப்படின்னு சொல்றோம். பார்க்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுத்திரராஜனுக்கு புத்திரியாக அவள் அப்படி அழகா அதுல வந்தாளாம். அவதாரம் பண்ணின உடனே இவ்வளவு அழகா ஒரு பெண் இருக்காளே, இவளுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற கவலை அப்பவே அவ அப்பாக்கு வந்து விட்டது. ஏன்னா சாமான்யமா யாராவது அழகா இருந்தாலே அவர்கள் என்ன சொல்றோம், மகாலட்சுமி மாதிரி இருக்க அப்படின்னு தானே சொல்றோம் உவமைக்கு. அப்ப மகாலட்சுமியே வந்திருக்கான்னா அவ அப்பா உடனே இவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு மாலையை கொடுத்தாராம். மா யார் வேணுமோ பார்த்து மாலையை போடு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, இந்த மகாலட்சுமி வந்தாலோ இல்லையோ எல்லாரும் லயனா வந்து நின்னுட்டாளாம். அவ கையில மாலையை கொடுத்த உடனே ரிஷிகள் எல்லாம் பார்க்கணுமே, அவர்களுக்கெல்லாம் அந்த தாடி கேசம் உண்டோ இல்லையோ, அதாவது ஒரு சீப்பை எடுத்துட்டு அப்படி வாரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்காளாம். ஏன்னா இவ பார்க்கறச்ச நம்ம அழகா இருக்கணும், நம்மள வேணும்னு அவ சொல்லணும் அப்படின்னு எல்லாருக்குமே அதான ஆசை. மகாலட்சுமி நம்மள்ட்ட வரமாட்டாளான்னு தானே இத்தனையும் பண்றோம் நம்ம எல்லாம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி இந்த எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. இவ பார்த்தா ஒத்தரே ஒத்தர் மட்டும் மகாலட்சுமிய பார்க்கவே இல்லையாம்.
பார்க்காம கீழே பார்த்துட்டு இருந்தாராம். அவர் பாட்டில் இப்படி தலையில கையை வச்சுட்டு இப்படி கீழே பார்த்துட்டு இருக்கார். யாரு? சாட்சாத் பெருமாள் தான். நம்மளெல்லாம் படைச்சுட்டு அவர் மகாலட்சுமியை பார்க்கறதாவது ஹச்சுன்னு தும்மல் போட்டுட்டு நாராயணாம் பா யாரோ என்னை கூப்பிட்டாளேன்னு பார்ப்பாராம் பெருமாள். அந்த மாதிரி நம்மளை பார்க்கவே இல்லையே, உலகத்தின் நன்மையை பார்க்கின்றாரே, இவர் எந்த திசையை பார்க்கின்றாரோ அதே திசையை இனி நானும் பார்ப்பேன்னு அவருடைய திருமார்பை சென்று வக்ஷஸ்தலத்துல அமர்ந்து அலங்கரித்து லக்ஷ்மி ஸ்வயம்வரமானது பூர்த்தியானதான். ஏன்னா லக்ஷ்மி ஸ்வயம்வரம் இங்க ரொம்ப பொருத்தம். கல்யாண மாலையை விட கல்யாணத்தை பத்தி வேற எங்க நம்ம பேச முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஸ்வயம்வரம் லக்ஷ்மி ஸ்வயம்வரம் அப்படின்னு சொல்வது போல அது முடிந்தது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி அனந்தமா இருக்கக்கூடிய அவளை பத்தின அடுத்த கீர்த்தனை.
லக்ஷ்மி அனந்த லக்ஷ்மி லகுவர ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி ஆனந்த லக்ஷ்மி அன்பர் துன்பம் அகற்றும் அன்னை லக்ஷ்மி அனந்த லக்ஷ்மி லகுவர ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி ஆனந்த லக்ஷ்மி அன்பர் துன்பம் அகற்றும் அன்னை லக்ஷ்மி. வைபவலக்ஷ்மி ராஜலக்ஷ்மி யோகலக்ஷ்மி வைபோகலக்ஷ்மி சுபலக்ஷ்மி சுக்ரஹலக்ஷ்மி எவ்வுயிர்க்கும் உயிராய் நிறைந்த வைபவலக்ஷ்மி ராஜலக்ஷ்மி யோகலக்ஷ்மி வைபோகலக்ஷ்மி சுபலக்ஷ்மி சுக்ரஹலக்ஷ்மி எவ்வுயிர்க்கும் உயிராய் நிறைந்த லக்ஷ்மி. கனகலக்ஷ்மி காருண்யலக்ஷ்மி தைரியலக்ஷ்மி ஐஸ்வர்யலக்ஷ்மி வனலக்ஷ்மி ஸ்ரீவரலக்ஷ்மி பற்பல ரூபம் கொண்ட ஸ்ரீ கனகலக்ஷ்மி காருண்யலக்ஷ்மி தைரியலக்ஷ்மி ஐஸ்வர்யலக்ஷ்மி வனலக்ஷ்மி ஸ்ரீவரலக்ஷ்மி பற்பல ரூபம் கொண்ட ஸ்ரீ லக்ஷ்மி.
Seethalakshmi Sri Jayalakshmi Annalakshmi Vidyalakshmi Jyothilakshmi Roopalakshmi Saubhagyalakshmi Soundarakula Seethalakshmi Sri Jayalakshmi Annalakshmi Vidyalakshmi Jyothilakshmi Roopalakshmi Saubhagyalakshmi Soundarakula Lakshmi Ananthalakshmi Laghuvara Sri Mahalakshmi Ashtalakshmi Anandalakshmi அன்பர் துன்பம் அகற்றும் அன்னை லக்ஷ்மி லக்ஷ்மி.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே அஷ்டலக்ஷ்மிகள் நமக்கு நினைவுக்கு நிச்சயம் வருவார்கள். இந்த அஷ்டலக்ஷ்மியை பற்றின ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம் போஜராஜனுடைய சரித்திரத்தை படிக்கும் பொழுது நமக்கு தெரிய வருது.